அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சலஸ் அப்படிங்கிற ஒரு மாகாணத்தில் பற்றி எரிகிற காட்டு தீயினால் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மக்கள் பாதிப்புக்குள்ளாகியிருக்காங்க. அந்த லாஸ் ஏஞ்சலஸ் மாவட்டத்தை விட்டே மக்களெல்லாம் வெளியேறி இருக்காங்க. ஒரு பக்கம் அமெரிக்காவில் பனி, இன்னொரு பக்கம் காட்டுத்தீ. இந்த காட்டு தீயினால் மக்கள் கடும் அவதி அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா பனி எவ்வளோ தான் பெஞ்சாலும் அந்த மக்களுக்கு அந்த ஊர் பழகி போனது. அந்த பனியை அவங்க வந்து தாங்கி எதிர்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை நடத்துவாங்க. ஆனால் இந்த காட்டு தீயினால் அவங்களால அங்கே இருக்கவே முடியலை. வீடுகள், அவங்களுடைய உடைமைகளெல்லாம் இழந்து போய் நிற்கிறாங்க இன்றைக்கி. இந்த காட்டு தீ எப்படி பரவுச்சு அப்படின்னா, போன வருஷம் நல்ல மழை அமெரிக்காவில். ஆனால் இந்த வருஷம் மழையே இல்லை, பயங்கரமான வறட்சி. இதில் இந்த மரங்களில் உள்ள இலைகள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று உராசி இந்த உராய்வு ஏற்பட்டதுனால காட்டுத்தீ அங்கே உருவாகியிருக்கு. இந்த காட்டுத்தீ மேலும் மேலும் பரவ ஆரம்பித்ததில் வீடுகள், தேவாலயங்கள் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாயிருக்கு. குறிப்பாக நடிகர்களுடைய வீடுகள் நடிகர்களுடைய வீடுகள் லாஸ் ஏஞ்சலஸ் பட்டணத்தில் அங்கே அதிகமாக இருக்குது, அந்த மாவட்டம் மாகாணத்தில். அந்த நடிகர்களுடைய வீடுகள் கூட எரிஞ்சு சாம்பலாயிருக்கு. நடிகர்கள் எல்லாம் நிறைய பேர் தங்களுடைய வீடுகளை, உடைமைகளை இழந்து நிற்கிறாங்க. இந்த லாஸ் ஏஞ்சலஸ் மாகாணத்தில் வீடுகளெல்லாம் நம்ம இப்போ இங்கே கட்டுற மாதிரி ஒரு காங்கிரீட் போட்டு ரொம்ப பில்ட் பண்ணி கட்டுறதில்ல. அங்கே அவங்க மரத்தினால் வீடுகளை கட்டுவாங்க. மரத்தினால் இந்த வீடுகளை கட்டுறதுனால இந்த காட்டு தீயை அங்கே எதிர்கொள்ள முடியறதில்ல. அதனால் காட்டு தீ கட்டுக்கடங்காமல் பரவிக்கிட்டே இருக்குது. அதான் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மக்கள் அந்த லாஸ் ஏஞ்சலஸ் மாவட்டத்துலேருந்து வெளியே வந்திருக்காங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு காட்டு தீ இருக்கும் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோலேயே தெரியும், இந்த அளவுக்கு காட்டு தீ பரவியிருக்கு அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட ஏழாயிரம் ஃபயர் இன்ஜின், தீயணைப்பு துறையில் இருக்கிற வீரர்கள் இந்த தீயை அணைக்கிறதுக்கு போராடிக்கிட்டு வராங்க. ஆனால் தீயை அணைக்க முடியலை, அந்த அளவுக்கு கடுமையான தீ. அங்கே இருக்கிற கட்டிடங்கள் பெரிய பெரிய கட்டிடங்கள், தேவாலயங்கள், மால், இந்த மாதிரியான கட்டிடங்கள் தான் காங்கிரீட் போட்டு கட்டுவாங்க. வீடுகளை தான் உட்லேயே செய்கிறதுனால, அதை மரக்கட்டையிலே செய்கிறதுனால பெரும்பாலும் மரக்கட்டை தான் அந்த வீடுகளில் அமைஞ்சிருக்கும் அங்கே. அதனால் இந்த மரக்கட்டைகள் வந்து இந்த காட்டு தீயை எதிர்கொள்ள முடியாமல் வீடுகளெல்லாம் பற்றி எரியுது. இதனால் பயங்கரமான பாதிப்பும் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு வர மா இந்த மாதம் கடைசியில் அதிபராக பங் பதவியேற்க போகிற டொனால்டு ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆளுநர் தான் இந்த தண்ணீர் கொண்டு வந்து அணைக்கிறது, தண்ணீர் கொண்டு வந்து தண்ணீர் பஞ்சங்கள்லாம் தீர்க்கிறதுக்கு அதற்கான ஒப்பந்தங்களில் ச சைன் போடலை, கையெழுத்து போடலை, அதனால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஆனால் ஆளுங்கட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் கூட நீங்கள் வந்து ஆளுநரை குறை சொல்லாதீங்க, இது வந்து இதனால் ஆளுநருக்கு அப்படி தண்ணீருக்கான ஒப்பந்தம் அப்படின்ற ஒன்று நடைமுறையில் இல்லவே இல்லை, நடைமுறையில் இல்லை இல்லாத ஒன்று நீங்கள் ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. ஆனால் எது எப்படியோ ட்ரம்ப்புடைய பேச்சு சில இடத்துல சர்ச்சையாகிறது வழக்கம்தான். சமீபத்தில் கூட கனடாவில் இருக்கிற பகுதியை வந்து எங்களோட இணைக்கணும் அமெரிக்காவோட அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அது ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. அப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் அமெரிக்காவில் அதிபராக பதவியேற்றுக்க போகிற ட்ரம்ப் பேசுகிற சில விஷயங்கள் சர்ச்சையில் முடியும். இது போல் இப்போது க இந்த மாதம் இறுதியில் அதிபராக போகிற ட்ரம்ப்புக்கு இந்த காட்டு தீ ரொம்பவே ஒரு சவாலான விஷயமா இருக்குது. அதுவும் அமெரிக்காவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாவட்டம் இந்த லாஸ் ஏஞ்சலஸ் அப்படின்னு சொல்கிற இடம். அவங்க வந்து மாகாணம்னு சொல்லுவாங்க, நம்ம மாவட்டம்னு சொல்கிறோம். அந்த மாகாணத்தில் ரொம்ப முக்கியமான மாகாணம் அமெரிக்காவில் இந்த லாஸ் ஏஞ்சலஸ் மாகாணம். அது இன்றைக்கி காட்டு தீனால் பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இதனால் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் மக்கள் வெளியே வந்திருக்காங்க. அப்படின்னும் போது எந்த அளவுக்கு அது காட்டு தீ இருக்கும்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க.